ஒரு உண்மையான கட்சி தொண்டன் ஒரு கூட்டத்துக்கு வந்து எப்படிங்க வந்து செருப்பு கொண்டு எறிவான், எப்படி கல்லை கொண்டு எறிவான் அப்படின்னு சொல்லி தேமுதிக கட்சியை சார்ந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப ஆவேசப்படுற அளவுக்கு பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கரூர் துயரமான சம்பவம், இந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் இருந்தாங்க இல்லையா, அந்த துயரமான சம்பவத்துக்கு தமிழக அரசும் முக்கிய காரணம், நடிகர் விஜய் அவர்களும் முக்கிய காரணம்ங்கிற ஒரு விஷயத்த அவங்க வெளிப்படையா ரொம்ப கோபமா பேசியிருக்காங்க. அதாவது ஒரு குறுகலான சந்து, இந்த குறுகலான சந்துக்குள்ள வந்துகிட்டு இந்த கூட்டத்துக்கு, இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு யாருங்க அனுமதி கொடுத்தது? தமிழக அரசு தானே. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டம் நடைபெற பொழுது அந்த பக்கம் ஆம்புலன்ஸ் வந்து ஒரு தடவை விடலாம், ரெண்டு தடவை இல்லை, சும்மா வந்துகிட்டு ஆம்புலன்ஸ் எதுக்குங்க வந்துகிட்டு இருக்கு? அதை செஞ்சதும் தமிழக அரசு தானே. அது போக இந்த கூட்டத்துக்கு வந்தவங்கள யாரோ ஒருவர் கல்லை கொண்டு எரிஞ்சிருக்காங்க, செருப்பு கொண்டு எரிஞ்சிருக்காங்க. அப்படி எரியப்பட்டவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவங்களை இப்ப வரைக்கும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. அதாவது செருப்பை கொண்டு எரிஞ்ச நபர் வந்து கிட்டத்தட்ட தெரிஞ்சு போச்சு. அதுக்கு முக்கிய காரணம் 10 ரூபாய் அமைச்சர். அவங்க தெளிவா பக்காவா பிளான் பண்ணி திட்டம் திட்டி ஸ்கெட்ச் போட்டு அழகா கூட்டத்துல வந்துக்கிட்டு, அதாவது இந்த ஒரு மாதிரி கலவரத்தை உண்டாக்கி விட்டு விஜயை வந்துக்கிட்டு அழகா ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அந்த கூட்டத்துல ஒரு நிகழ்ச்சியில வந்து பேசியிருக்காங்க. இது போக நடிகர் விஜய்கிட்டையும் தப்பு இருக்கு. அவர் ஏன் வந்து சொன்ன டயத்துக்கு வரல? அவரை நம்பிதானே வந்துக்கிட்டு அத்தனை மக்கள் இத்தனை மணிக்கு 8:30 மணிக்கு வந்து விஜய் பேச போறாருன்னா 8:30 மணிக்கு வந்து காத்திருக்காங்க. ஆனா அவர் வந்தது ரொம்ப ரொம்ப தாமதமா வந்தது விஜய் மேல தப்பு. அது மட்டும் இல்லாம ஷூட்டிங்க்கு போற மனுஷன் கரெக்டா போயிடுறாப்ல. இந்த கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி தரணும். இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு எங்களுடைய கூட்டம், அதாவது தேமுதிகவை சேர்ந்த அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு வந்த எங்களுடைய தொண்டர் படை தான் வந்துட்டு மக்களுக்கு பாதுகாப்பா நிற்பாங்க. அது மாதிரி விஜய் சார்ந்த தொண்டர்கள் படை இருப்பாங்க, கட்சி தொண்டர்கள் படை, அவங்க அழகா கயிறு கட்டி சாப்பாடு கொடுத்து அழகா பாதுகாத்துக்கணுமா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தையும் விஜய் மேல வந்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது போக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒரு அரசியல்வாதி வர்றான், ஒரு கூட்டத்துக்கு வர்றாருன்னா கிட்டத்தட்ட 10,000 போலீஸ் வந்து அங்க பாதுகாப்பு நிற்பாங்க. ஆனா மக்கள் அத்தனாயிரம் பேர் கூடக்கூடிய மக்களுக்கு போலீஸார் வந்து 10,000 போலீஸ் இல்லைங்க, ஒரு 5,000 போலீஸா வரலாம்ல. ஆனா ஏன் வரல? அரசியல்வாதிக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. ஆனா எல்லாத்துக்கும் பின்னால ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. இதை கூடிய சீக்கிரம் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. உண்மை என்றாவது ஒரு நாள் வெளியே வரும். அது வரைக்கும் பொறுமையா இருங்க, மக்களுக்கு எல்லாம் வந்து தெரிய வரும். ஆனா இதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய சதியே இருக்கு. இதை கூடிய சீக்கிரம் வந்துகிட்டு விசாரணை தெரிய கொண்டு வாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப கடுமையா வந்துகிட்டு பேசியிருக்காங்க. இது போக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னும் சில விஷயங்களை தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு நேரா வந்த அமைச்சர்கள் மற்றும் முதல்வர் இவங்கெல்லாம் வந்துகிட்டு பக்கத்துலதான் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அத்தனை பேர் இறந்தாங்க இல்லையா, அவங்க நேரா போய் சந்திச்சிருக்கலாம். ஆனா ஏன் அங்க சந்திக்கல? இங்கேயும் அரசியலை வச்சு, அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போக விஜய் அவர்கள் வெளியில வந்து ஏன் வெளியில வரமாட்டாரு? அதாவது இந்த கரூர் துயர சம்பவம் நடந்தவுடனே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்துருக்கணும். பார்க்காட்டினா கூட கொஞ்சம் சிறிது நாட்கள், 2 நாள் 3 நாள் கழிச்சு வந்து பார்த்துருக்கணும். அப்படி நீங்க வெளியே வந்தாங்கன்னா, அதாவது விஜய் அவர்கள் வெளியில வந்தா என்ன செய்ய போறாங்க? கைது பண்ண போறாங்களா? கைது பண்ணட்டுமே, அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். நீங்க எதுக்கு வந்து பயந்து உள்ள உட்காந்துருக்கீங்க? நீங்க வராம இருக்கிறனால தான் மக்கள் உங்க மேல இன்னமும் கோவப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்துகிட்டு விஜய் அவர்களுக்கு எகென்ஸ்டா சொல்லல, அவருடைய தவறு எந்தெந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சுட்டி காட்டியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதாவது நாளுக்கு நாள் இந்த கரூர் துயர சம்பவத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருந்தாலும் உண்மை எது பொய் எதுன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் இதற்கான விடை கிடைச்சா கண்டிப்பா மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ வரைக்கும் மக்கள் விஜய் மேல வெளிப்படையா எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்கல. ஆனா இதுக்கு பின்னால ரொம்ப அரசியல் இருக்குன்னு சொல்லி நம்ம பல வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கோம். ஆனா இது யார் தவறு செஞ்சா, எப்படி இந்த விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு, உண்மை என்ன அப்படிங்கிற விஷயம் கூடிய சீக்கிரம் வரும். அதை கண்டிப்பா உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சா மறக்காம லைக்கை போட்டுருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தகவலுக்காக காத்திருங்க. மீண்டும் ஒரே தகவலுடன்.